இரண்டாயிரத்து இருபத்தைந்து வைகாசி விசாகம் விரதம். திருநாள் ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள்கிழமை. விசாக நட்சத்திரம் தொடக்கம் ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்திரண்டு நிமிடம். விசாக நட்சத்திர முடிவு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிற்பகல் மூன்று மணி முப்பத்தொரு நிமிடம். விரதம் செய்யும் முறை. விரதம் ஜூன் எட்டு மதியத்திலிருந்து தொடங்கி ஜூன் ஒன்பது பிற்பகல் வரை மேற்கொள்ளலாம். வைகாசி விசாகம் என்பது தமிழ் மாதமான வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு திருநாள் ஆகும். இது முருகப்பெருமானின் அவதார நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து பூஜைகள் செய்தால் அனைத்து துன்பங்களும் அகலும் என்று நம்பப்படுகிறது. வைகாசி விசாகம் விரத முறை. ஒன்று. விரதம் தொடங்கும் முறை. விரதம் உள்ள நாள் காலையில் விரத நோன்பு எடுத்துக் கொள்ளலாம். சுத்தமான நீரில் குளித்து தூய ரம் அணிய வேண்டும். மனதை சுத்தமாக வைத்து முருகப்பெருமாளை தியானிக்க வேண்டும். இரண்டு. விரத நாளில் செய்ய வேண்டியவை. அபிஷேகம். முருகப்பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர் போன்ற விஷயங்களால் அபிஷேகம் செய்யலாம். வீட்டில் முருகர் சிலை இருந்தால் அதற்கு செய்யலாம். இல்லையெனில் மனதிற்குள் தியானம் செய்து பாரம்பரிய முறையில் அவரது நாமங்களைச் சொல்லலாம். வெள்ளை அல்லது சிவப்பு மலர்களால் பூஜை செய்யலாம். வெறும் கையால் பூஜை செய்யாமல் திருச்சூர்ணம் அல்லது குங்குமம் அணிந்து பூஜை செய்ய வேண்டும். சிறப்பு நவபசனம் அல்லது வேல் அலங்காரம் செய்யலாம். கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய பூஜை, திருப்புகழ், முருகாசாமி பாடல்கள் போன்றவை படிக்கலாம் அல்லது பாடலாம். உபவாசம் அல்லது சாமி நீவே நினைத்து உணவுகள் மட்டும் சாப்பிடுதல், பக்தி பரவச உணவு, சுத்த சைவம், சோகஸ்மைலி, பசும்பால், பழங்கள், புளியோதரை, சுண்டல் போன்றவற்றை உண்ணலாம். காலை மற்றும் மாலை நேரங்களில் நேர்மையாக பூஜை செய்தல் வேண்டும். மூன்று. விகார நிமித்தமாக தவறாக பேசுவது, குற்றம் பேசுவது தவிர்க்க வேண்டும். தவறு செய்தால் முருகா எனும் நாமம் சொல்லி மனப்பாவம் நீக்கலாம். நான்கு. மாலை நேரத்தில் திருக்கார்த்திகை போலவே விளக்கேற்றி பூஜை செய்யலாம். நெய்விளக்கு அல்லது இளநீர் விளக்கு ஏற்றலாம். கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணியர் அர்ச்சனை செய்யலாம். ஐந்து. மறுநாள் விரதத்தை முடிக்க சிறிய நிவேதனம் செய்து நெய் சமைத்த சாதம் அல்லது சுண்டல் நிவேதித்து பின்னர் உணவு எடுத்துக் கொள்ளலாம். விரதம் அனுசரிக்கலாமா? யாரெல்லாம் அனுசரிக்கலாம்? ஆண், பெண், குழந்தைகள் என யாரும் விரதமிருக்கலாம். குறிப்பாக கல்வி, வேலை, விவாகம், ஆரோக்கியம் ஆகிய வேண்டுதல்களுக்காக முருகப்பெருமானை நோக்கி விரதமிருக்கிறார்கள். வைகாசி விசாகம் காலத்தில் அல்லது முருகப்பெருமானுக்கு விரதமாக இருக்கும் நாட்களில் தினசரி வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் மற்றும் பாடல்கள் கீழே தரப்பட்டுள்ளன.
இவை பக்தி, ஒரு பாயிண்டட் ஃபோக்கஸ் மற்றும் மன அமைதி அளிக்கும். காலை வழிபாட்டு முறை மந்திரங்கள். ஒன்று கந்தனின் நாமாவளி, நூற்று எட்டு நாமங்கள். சில சோகஸ்மைலி ஓம் ஸ்ரீ கந்தாய நம, ஓம் சுப்பிரமணியாய நம, ஓம் சங்க முகாய நம, ஓம் வேலாயுத தயாய நம, ஓம் மயில்வாகனாய நம. இவற்றை பதினொன்று, பதினெட்டு, இருபத்தேழு, நூற்று எட்டு என எண்ணிக்கையில் ஜபிக்கலாம். இரண்டு முதன்மை மந்திரம் ஓம் சரவணபவாய நம. தினமும் நூற்று எட்டு முறை ஜபித்தால் மிகுந்த நன்மை. மூன்று மூருகா மந்திரம் ஓம் முருகாய நம. நான்கு வேல் மந்திரம் ஓம் வேலாயுதாய வித்மஹே சக்திதராய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். இது வேல் உபாசனைக்கு மிக முக்கியமான மந்திரம். மதிய வழிபாட்டிற்கு திருப்புகழ் பாடல்கள். அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடல்கள் முருக வழிபாட்டுக்கு மிக சிறந்தவை. உதாரணமாக முத்தைத்தரு பத்தி திருமால்வரு கமல மலர்மங்கள வாளரணு சீதபிருத நலத்தலத்திலிருந்து வழியின்றி நாள்தோறும் ஒரு திருப்புகழ் பாடலை பாடலாம், படிக்கலாம். மாலை வழிபாட்டிற்கு ஒன்று கந்த சஷ்டி கவசம், மிகுந்த சக்தி வாய்ந்த கவசம். தினமும் அல்லது குறைந்தபட்சம் சஷ்டி நாள் விசாக நாளில் முழுமையாக படிக்கலாம். இரண்டு சுப்பிரமணிய அஷ்டகம் ஓம் கஜவஜ்ராய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ரவணபவ பிரசோதயாத். மூன்று ஸ்கந்த காயத்ரி மந்திரம், மிக பிரபலமானது. சோகஸ்மைலி ஓம் தத்த புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். தினசரி மந்திர ஒழுங்கு சுருக்கமாக சோகஸ்மைலி. விரதம் மேற்கொள்பவர்கள் கையாள வேண்டியவை பக்தி, பொறுமை, மன அமைதி. தவறான வார்த்தைகள், தவறான எண்ணங்கள் தவிர்க்க வேண்டும். உண்ணும் உணவு சத்துமிக்க சைவ உணவாக இருக்க வேண்டும்.
கண்ணுபடும்படி சண்முகா இந்த காலம்.